Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நாம மிகவும் யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன் பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது இப்ப குடும்ப அட்டை வந்து அனைத்து குடும்பத்தினருக்கும் ஒரு அங்க அடையாளமாகவும் மானிய விலையில பொருட்கள் வாங்குறதுக்கும் இந்த குடும்ப அட்டை வந்து பயன்பட்டுட்டு வருது. ஏழை மக்களுக்கும் நடுத்தர மக்களுக்கும் இது ரொம்பவும் யூஸ்ஃபுல்லான ஒரு அட்டையா எல்லாருமே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ரேஷன் கார்டு அட்டையை வச்சிருக்கிறவங்க கண்டிப்பா நீங்க KYC பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது உங்க ரேஷன் கார்டுல உள்ளவங்க எல்லாருமே கைரேகை பதிவு பண்ணி உங்களோட KYC வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயமா சொல்லிட்டு வராங்க. மார்ச் 31ஆம் தேதிக்குள்ள இந்த KYC வந்து எல்லாருமே முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா உங்களுக்கு குடும்ப அட்டையில பொருட்கள் வந்து வாங்குறது நிறுத்தப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா உங்களோட பேரு, அதாவது யாரெல்லாம் KYC வந்து முடிக்கலையோ அவங்களோட பேர் வந்து நீக்கப்படவும் வாய்ப்புள்ளதா சொல்லியிருக்காங்க. அதனால நீங்க கட்டாயமா அருகிலுள்ள ரேஷன் கடையில போயிட்டு உங்களோட கைரேகையை வந்து பதிவு பண்ணிடுங்க. நீங்க மிஸ் பண்ணா உங்களோட ரேஷன் பொருட்கள் வந்து நிறுத்தப்படலாம். இல்லைன்னா உங்களோட பேரு கூட நீக்கப்பட வாய்ப்புள்ளதாக தெரிவிச்சிருக்காங்க. நன்றி. மீண்டும் அடுத்த தகவல்களுடன் நான் உங்கள் விக்டர்.